ஏப்ரல் 28, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 317 எழுத்தாளர் ந. பானுமதியின் மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். காடுகளில் வேட்டையாடி குகைகளில் வாழ்ந்து பின்னர் இயற்கையை அறிந்து காடு திருத்தி மண் வளம் அறிந்து பயிர் வளர்த்த மனிதன் வானையும் அவதானித்துக் கொண்டுதான் இருந்தான். கண்களுக்கு புலப்படும் சூரியன், சந்திரன் போன்றவைகள் முதலில் அவன் கவனத்தை கவர்ந்தன. அவைகள் வானில் பயணிப்பதை கவனித்தான். நாள்தோறும் தோன்றி மறையும் ஆதவன், வளர்ந்து தேய்ந்து காணப்படும் சந்திரன், அவற்றின் இயக்கத்தின் நியதிகள் ஆகியவற்றை பதிவு செய்ய தொடங்கினான். அதிலும் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் அவனை பல கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் அச்சங்களுக்கும் இட்டுச் சென்றன. விலங்குகள், பறவைகள் போன்றவையும் கிரகண காலங்களில் விசித்திரமாக நடந்து கொள்வதும் அவன் கண்களில் தென்பட்டன. பயந்த மனிதன் அவை என்று தோன்றும் என்று மயங்கிய காலத்திலிருந்து வினாடி துல்லியமாக கிரகணத்தை அறிந்து கொள்வது வரை வந்துவிட்டான். ஆனால் அவன் கேள்வியும் பயமும் கணித்தலும் தான் இன்றைய வான் அறிவியல் வளர்ச்சிக்கான வித்து. குறிப்பாக இந்த நிகழ்வுகள் எந்தெந்த கால இடைவெளிகளில் தோன்றும் என்பதை அவன் பதிவு செய்ய ஆரம்பித்தான். சூரிய கிரகணம் ஆள்வோருக்கும் நாட்டிற்கு நன்மை செய்யாது என்று மக்கள் நம்பியதை பல தேசங்களின் வரலாறுகள் சொல்கின்றன. இந்த சகுன நம்பிக்கைகள்தான் கிரகணங்களை பற்றி சீராக அறிய அவனை தூண்டின. வரலாற்று தகவல்களிலிருந்து மெசபடோமியர்கள் கிரகணங்கள் தோன்றும் கால நிலைகளை, அவற்றிற்கு இடையே உள்ள சீரான இடைவெளிகளை கணிக்க ஆரம்பித்தார்கள். அன்று அண்ட பெருவழியில் நிகழும் பதட்டத்தை தருவதான ஒன்று இன்று கிரகங்களின் இயக்கம் ஒன்றையொன்று சார்ந்திருப்பதாய் அது எதிர்வரும் நாட்களில் எப்படி இருக்கும் என்று சரியாக கணிக்கக்கூடிய கடிகாரமாய் மாறியுள்ளது. ஒரு முக்கிய திருப்பத்தை நாம் நினைவில் எடுத்துக்கொள்வோம். ஏப்ரல் 22, 1715 சூரிய கிரகணம் லண்டன் வானில் நிகழ்ந்தது. ஹேலியின் வால் நட்சத்திரம் என்ற பெயரால் நினைவு கூறப்படும் எட்மண்ட் ஹேலி அதை முன்கூட்டியே சொன்னார். சந்திரனின் நிழல் இங்கிலாந்தில் பயணிக்கக்கூடிய வரைபடத்தை உள்ளடக்கிய பெரிய அறிக்கை ஒன்றை அவர் வெளியிட்டார். அந்த வருடத்தில்தான் ஒரு புது அரசர் இங்கிலாந்தில் முடிசூடினார். அவருக்கு எதிரான கலகங்கள் நடந்து கொண்டிருந்தன. துர்சகுனம் என்ற எண்ணத்தை போக்க, கிரகணத்தை பற்றிய மாயத்தன்மைகளை போக்க தன் விளக்கங்கள் உதவும் என்று ஹேலி நம்பினார்.
எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய கிரகணங்களை அறிவதற்கு உதவும் வண்ணம் இந்த நேரத்தில் தகவல் சேகரிப்பவர்கள் தேவை என்று அவர்களை பணி அமர்த்தினார். ஆர்வமுள்ளவர்கள் இந்நிகழ்வை கண்காணிக்க வேண்டும், அதிலும் குறிப்பாக முழு இருட்டின் போது. இதன் மூலம் நிழலின் சூழல்களும் பரிமாணங்களும் தெளிவாக புரியலாம். இன்று குத்துமதிப்பாக நாம் செய்யும் முன்கணிப்புகளை தவிர்த்து இந்த தரவுகளை கொண்டு நிச்சயத்தன்மையுடன் எதிர்காலத்தில் நிகழக்கூடியவற்றை சொல்ல முடியும் என்று அவர் விளம்பரம் செய்தார். சகுனம் தூண்டிய ஆர்வம். ஹேலி சில பத்தாண்டுகளுக்கு முன்னரே பழைய நூல்களை ஆழ்ந்து படித்து விண் சுழற்சிகளில் கிரகணங்களும் சந்திரனின் நிலைகளை பற்றி அவற்றில் சொல்லப்பட்டிருப்பதையும் மீள் கண்டுபிடிப்பு செய்து இந்த செய்தியை பரவலாக்கினார். சரோஸ் என்று அவர் அழைத்த இந்த விண் சுழற்சி 6585 நாட்கள் அல்லது 18 ஆண்டுகளுக்கு சற்று மேலாக. இந்த சரோஸ் குறியீடு சுமேரி நாகரீகத்தில் அகிலம் அல்லது பெரிய எண் என்றே கையாளப்படுவதாகவும் அதன் மொழிபெயர்ப்பு சரியான ஒன்றில்லை என்றும் நவீன வரலாற்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். பொது யுகம் முன் 600 வாக்கில் அசிரியர்களும் பாபிலோனிய மத குருக்களான கணித இயலாளர்களும் முன்னர் களிமண் பலகைகளில் பதிவு செய்யப்பட்டிருந்த கிரகண நிகழ்வுகளை மீள மீள படித்து எதிர்வரும் கிரகணங்களை கணிக்க முயன்றார்கள். இந்த நாகரிகத்தைச் சேர்ந்த அரசர்கள் கிரகணத்தால் தமக்கும் நாட்டிற்கும் கேடு விளையுமோ என அச்சப்பட்டார்கள். ஜாதகங்கள் கிரகநிலைகளை கொண்டு கணிக்கப்பட்டன. அனைவருக்கும் முக்கியமாக தங்கள் எதிர்கால வாழ்க்கையை பற்றி அறிய ஆவல் எழுந்தது. முதல் கண்டுபிடிப்புகள் கட்டை விரல் விதியாகின. உதாரணத்திற்கு ஒவ்வொரு 6 மாத இடைவெளிகளிலும் சந்திர கிரகணம் தோன்றும் என்பது. குறிப்பிடத்தக்க சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் சரோஸ் என்று ஹேலி குறிப்பிட்ட ஒன்றை ஒத்து தனித்தனி முறைகளில் ஏற்படும் என்று பாபிலோனியர்கள் அறிந்திருந்தார்கள். இதை இன்றைய வழியில் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழ்கண்டவைகளை நினைவில் கொள்ள வேண்டும். அமாவாசை அன்றுதான் சூரிய கிரகணம் ஏற்படும். சந்திரன் நேரடியாக பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே வரும். இந்த மூன்றும் ஒரு சரியான நேர்கோட்டில் வர வேண்டும். எந்த புலத்தில் பூமி சூரியனை தன் சுழற்சியில் சுற்றுமோ அந்த புலத்தின் ஊடாக தன் சாய்வு சுழற்சி புள்ளியில் சந்திரன் இருக்க வேண்டும். இப்போது இதே நிலை எதிர்காலத்தில் எப்போது தோன்றும் என்பதை கணிக்க முடியும். ஆனால் பல விஷயங்களையும் கணக்கில் கொண்டுதான் இதை செய்ய முடியும்.
சமமற்ற ஒன்றின் மீது ஒன்றேறும் சந்திர சுழற்சிகள் ஒரு அமாவாசையிலிருந்து மறு அமாவாசைக்கு செல்ல சந்திரனுக்கு 29.5306 நாட்கள் ஆகின்றன. 29.5306 into 223 is equal to 658.3238. 223 அமாவாசைகள் கடப்பது. பூமி சுற்றுகிறது. அதன் பரப்பின் ஒரு பகுதியில் வரும் சந்திரன் மீண்டும் அதே பகுதிக்கு 27.2122 நாட்களில் வருகிறான். 27.2122 into 0.242 is equal to 6585.3524. 242 நகர்வுகள். சந்திரனின் நீள்வட்ட பாதையால் அவன் பூமிக்கு நெருங்கியும் வருகிறான், தொலைவிலும் செல்கிறான். இதற்கு 27.5546 நாட்கள் ஆகின்றன. 27.5546 into 239 is equal to 6585.5494. 239 ஊசல்கள். 6585.37 என்பது நிறமாலை அலைவரிசை. நிறமாலை கோடுகள் என்பவை ஒரு பொருளின் அணுவோ மூலக்கூறோ வெளிப்படுத்தும் அல்லது உள்வாங்கும் ஒளியின் அலைவரிசை. விண்ணகப் பொருட்களின் வேதிப்பொருட்களை பற்றியும் அதன் பௌதீக குணங்களை பற்றியும் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம். மேற்கூறிய மூன்று முழுநிலை தொடர் வரிசைகளும் முழுமையான எண்களால் அறியப்படுவதை சரோஸ் என்ற வட்ட இடைவெளியாகச் சொல்கிறோம். 223 அமாவாசைகள் கடப்பது என்பது நீள்வட்டப்பாதையில் 242 நகர்வுகளுக்கும் சந்திர உருவடிவத்தில் ஏறத்தாழ நாம் காணும் 239 ஊசலுக்கும் சமமானது. நீங்கள் சூரிய அல்லது சந்திர கிரகணத்தை பார்த்தீர்கள் என்றால் சரோசை அறிந்து கொள்ளுங்கள். உத்தேசமாக இதைப் போலவே விண் கிரகங்களின் அமைப்பு காணப்படும். கணித ஒழுங்கிற்கு உட்பட்டு நிகழ்வதை புரிந்து கொள்ளலாம். பொதுயுகம் முன் 609 and 447 பாபிலோனியர்கள் கியூனிஃபார்ம் என்று அழைக்கப்பட்ட களிமண் பலகைகளில் சந்திர கிரகணத்தை பதிவு செய்துள்ளதை இடது படம் காட்டுகிறது. வலப்புறம் ஆன்டிகைதீரா என்றழைக்கப்படும் கிரேக்க ஆரி. இதுவும் சூரியனை மையமாக கொண்டு மற்ற கிரகங்களை சொல்லும் ஒன்று. முந்தைய கிரேக்கர்கள் ஒரு வான் கடிகாரத்தை இவ்வண்ணம் அமைத்தார்கள். உலகின் முதல் தொடர்முறை கணினி, அனலாக் கம்ப்யூட்டர் என்று இதை அழைக்கிறார்கள். பொதுயுகம் முன் 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இதன் காலம் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தரை தட்டிய கப்பல் ஒன்றில் கண்டெடுக்கப்பட்டது. சரோஸ் மற்றும் கிரகணங்கள் மற்ற விண் நிகழ்வுகள் ஆகியவற்றை அறிய பயன்படுத்தி இருக்கிறார்கள். மேலே நாம் குறிப்பிட்ட மூன்று வகைகளில் மட்டுமே சந்திர சுழற்சி அடங்குவதில்லை. அது மிகவும் சிக்கலான ஒன்று. பூமியில் இதை எங்கு பார்க்கலாம் என்றும் இது தெளிவுபடுத்தவில்லை. ஹேலியும் அவருக்கு பின்னான முன்னேற்றங்களும். சரோஸை பற்றி அறிந்து கொண்ட ஹேலி அதற்கு புத்துயிர் ஊட்டிக் கொண்டிருந்தார். தனது 2011 நூலான சேசிங் ஷேடோஸில் கணித வரலாற்றான கிளெமென்சி மாண்டல் குறிப்பிடுவதைப் போல பல நாகரீகங்கள், பல தேசத்தவர்கள் இன்னமும் கிரகணங்களை பற்றிய புரிதல்களை செழுமையாக்கி வந்தனர். ஒரு சரோஸ் நிகழ்விற்கு காத்திருங்கள் என்று நின்று விடாமல் பாபிலோனியர்கள் பல சிக்கலான கணிதங்களை கொண்டு சந்திரனின் ஒருங்கிணைப்புகள் எதிர்காலத்தில் எவ்வாறு இருக்கும் என்பதை கணித்தார்கள். புராதன கிரேக்கர்கள் விண்வெளி பரப்பு பற்றிய தங்கள் கருத்துகளுடன் பாபிலோனியர்களின் கணிதங்களை இணைத்து செயல்பட்டார்கள். இந்த கூட்டணியின் மேலாக 9ஆம் நூற்றாண்டின் வானியலாளரான அல் குவாரிஸ்மி திரிகோண விதிகளையும் தசமங்களையும் இந்தியாவிலிருந்து பெற்று சீனாவிலிருந்து அப்போதுதான் புதிதாக வரப்பெற்ற காகிதங்களில் இன்னமும் மேம்பட்ட முன்கூட்டியே கணிக்க உதவும் கணிதங்கள் குறிப்புகள் மூலம் மாதிரிகளை வழங்க அது யூரோப் முழுவதும் பயணித்தது. ஆனால் ஹேலிக்கு இன்னமும் விளையாட இடமிருந்தது. சரோஸை பழமையிலிருந்து விடுவித்தார். அப்போது புவியீர்ப்பு விசையை பற்றிய நியூட்டனின் நூலை வெளியிட பண உதவி செய்தார். பின்னர் இந்த புவியீர்ப்பை கொண்டுதான் நியூட்டன் சந்திரனின் சுற்றுப்பாதையை அறிந்து கொண்டார். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு லண்டனை நெருங்கும் சூரிய கிரகணத்தை பழமையும் புதுமையும் கலந்து முன்கணித்த வரைபடமாக ஹேலி வெளியிட்டார். எந்த நேரத்தில் சூரிய கிரகணம் நிகழும், எந்த இடத்தில் என்பதை அந்த வரைபடத்தில் துல்லியமாக கணித்திருந்தார். வடக்கு எல்லையில் மட்டும் 20 மைல்கள் தவறாக இருந்தது.
இதில் அடுத்த பாய்ச்சல் 1824 ஜெர்மானிய வானியலாளரான ஃப்ரைட்ரிக் பெசல் என்பவர் புவியீர்ப்பு விதிகளைக் கொண்டு கிரகணங்களை பற்றி சிந்தித்த நியூட்டனின் வழிமுறையை பின்பற்றி ஆய்வில் நிகழ்த்திய ஒன்று. பூமியின் நடுவில் கற்பனை செய்யப்பட்ட பரப்பில் சந்திர நிழலை அமைத்தார். புவியின் மேற்பரப்பில் இந்த நிழலை பாய்ச்சிய போது அது எங்கே எந்த இடத்தில் துல்லியமாக விழும் என்று அறிந்தார். அதுவரை கோளமென்றே அறியப்பட்ட பூமி கட்டியான சமதளமுள்ள சுழலும் பொருள் என்று உணரப்பட்டது. செயின்ட் ஆண்ட்ரூஸ் பல்கலையில் கணித வரலாற்று ஆசிரியரான டெபோர் கென்ட் சொல்கிறார், பெசல்லை தொடர்ந்து பல நாடுகளிலும் பல அரசுகளிலும் நிழலை துரத்தி பல அறிஞர்கள் இந்த கணிக்கும் விதங்களை மென்மேலும் மெருகேற்றி வந்தனர். அறிவியலின் மென் சக்தியில் தங்கள் மேன்மைகளை நிலைநிறுத்தும் போட்டியாக அவை இருந்தன. கிரகணங்களை பற்றிய கணிப்புடன் அவை நிகழும் இடங்களை நோக்கிச் செல்லவும் அடுத்த நூற்றாண்டின் மனிதன் முனைந்தான். இது அறிவியலில் மர்மமாக இருந்த ஒன்றின் புதிரை விடுவித்தது. கண்டுபிடிக்கப்படாத ஒரு கிரகம் சூரியனை தழுவுவதால் புதனின் ஒருவித புதுமை பாதை ஏற்படுகிறதா? அதை சூரிய கிரகணத்தின் போது கண்டுபிடிக்கக்கூடும் என்ற அனுமானம் இருந்தது. அல்லது இப்போது சொல்லப்படுவது போல் நியூட்டனின் ஈர்ப்பு கொள்கையில் ஏதேனும் தவறு இருந்ததா? இந்த கேள்விகள் கிரகணங்களின் மீது மேலும் ஆர்வத்தை தூண்டின. உலகின் அனைத்து மூலைகளுக்கும் விஞ்ஞானிகள் அனுப்பப்பட்டனர். என்ன செய்ய வேண்டும், எங்கே இருக்க வேண்டும், எதை பதிவு செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர்களுக்கு சொல்லப்பட்டன. உலர்ந்த அறிக்கைகளை அவர்கள் அளித்தார்கள். எப்போதாவது ஆஹா என்று வியந்ததும் பதிவாகி இருக்கிறது. அவை அனைத்திலும் விக்டோரிய மிகை உணர்ச்சி கொந்தளிப்புள்ள அதிக வர்ணனைகளுடன் கூடிய இரு பத்திகளை காணலாம். 20ஆம் நூற்றாண்டில் இந்த ஆர்வம் வேறொரு வடிவெடுத்தது. ஒரு கிரகணத்தை முன்கூட்டியே சரியாக கணிப்பதில் சந்திரனும் இன்ன பிற வான் பொருட்களும் ஒன்றை ஒன்று இழுத்து கொள்ளும் தன்மையையும் கணக்கில் கொள்ள வேண்டும். இது பிரபலமான முப்பொருட்கள் சிக்கல், 3 பாடி ப்ராப்ளம் மட்டுமில்லை, எண்ணிக்கையற்ற ஒன்று. மூன்று உடல் சிக்கல் என்பது மூன்று பொருட்களின் முதல் நிலைகளையும் அவற்றின் வேகங்களையும் அவற்றின் நிறைகளையும் எடுத்துக்கொண்டு அவைகளின் அடுத்த நகர்வுகளை நியூட்டனின் இயக்க விதிகளின்படியும் ஈர்ப்பு விசை கோட்பாட்டின்படியும் கணிப்பது. இதற்கான சரியான தீர்வு அப்போது இல்லை.
நாசா ரோபோக்களையும் மனிதர்களையும் விண்வெளி பயணத்தில் ஈடுபடுத்துகையில் இந்த வான்வெளி பொருட்கள் எங்கிருக்கின்றன, அவை எதிர்வரும் காலங்களில் எங்கே இருக்கும் என்ற கேள்விகளுக்கு துல்லியமான விடைகள் தேவையாக இருந்தன. அதை எளிதாகவும் அறிந்தார்கள். நாசாவின் ஜெட் ப்ரொபல்ஷன் ஆய்வுக்கூடத்தைச் சேர்ந்தவரும் அதன் சூரிய அமைப்பு இயங்கியல் துறை தலைவருமான ரயன் பார்க் சொல்கிறார். இக்கணிப்பிற்கு மிகவும் உதவியது அப்போலோவின் விண்வெளி வீரர்கள் சந்திரனில் வைத்துவிட்டு வந்த கண்ணாடிகள். பூமியை பொறுத்தவரையில் நிலவு எங்கிருக்கிறது என்பதை சில மீட்டர் தொலைவில் நம்மால் இங்கிருந்தே அறிய முடிகிறது. சூரிய அமைப்பை சுற்றி வரும் எண்ணற்ற வானூர்திகள் அளிக்கும் அதிக தகவல்களால் சூரியன் குறிப்பிட்ட நேரத்தில் எங்கிருக்கிறார் என்பதை கூட துல்லியமாக அறிய முடிகிறது. ரயன் பார்க்கும் அவரது குழுவும் சூரிய சந்திர நிலைகள், அதைப்போல மற்ற கிரகங்கள், நூற்றுக்கணக்கான விண்கற்களின் நிலைகள், சூரிய காற்று ஏற்படுத்தும் அழுத்தம் போன்றவைகளை நியூட்டனின் ஈர்ப்பு விதிகள் மற்றும் மென்மாற்றம் செய்யப்பட்ட சார்பு நிலை விதிகளை கொண்டு கணினியில் மாதிரி அமைத்திருக்கிறார்கள். இந்த கணினி மாதிரியானது எதிர்வரும் காலத்தில் சந்திரன் உட்பட அனைத்தும் எந்த நிலையில் எவ்விடத்தில் இருக்கும் என்ற அறிக்கைகளை தந்து கொண்டே இருக்கும். இந்த குழு தங்கள் கணினி மாதிரியை செம்மைப்படுத்தி கொண்டே வரும். புது பட்டியல் வெளியாகும். கிரகணங்களை கணிப்பதும் இதில் அடங்குவதால் விண்வெளி பயணங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. விண்வெளி பயண திட்டங்களில் இருப்பவர்கள் சந்திரன் திட்டவட்டமாக எங்கிருக்கும், அதன் இயக்கத்தை நாங்கள் கவனிக்க வேண்டுமா என்று கேட்கையில் ரயன் பார்க்கிற்கு விந்தையாக இருக்குமாம். இல்லை இல்லை, பல்லாண்டுகளுக்கு முன்னரே நாங்கள் அதை கணித்தாகிவிட்டது என அவர் பதில் சொல்வாராம். ஏப்ரல் 8, 2024 அன்று நிகழ்ந்த முழு சூரிய கிரகணத்தின் போது சில விலங்குகள் எவ்வாறு நடந்து கொண்டன என்பதை ஃபோர்ட் வர்த் அறிக்கை பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறது. டெக்சஸ் உயிரியல் பூங்காவில் கிரகண இருள் சூழ்ந்ததும் ஆமைகள் தங்கள் வசிப்பிடங்களுக்குள் பதுங்கி இரவில் செய்யும் வேலைகளை தொடங்கின. பல விலங்குகளும் பறவைகளும் தங்கள் வியப்பையும் எச்சரிக்கை உணர்வையும் காட்டின. தங்களை சுற்றியிருந்த தடுப்பானின் திறப்பின் அருகே ஒட்டகச் சிவிங்கிகள் ஒன்று கூடின. தங்களுக்கு பிடித்தமாக இல்லை, கோபம் வருகிறது என எல்மோ கொரில்லாக்கள் வழக்கத்தை விட அதிகமாக கொட்டாவிகள் விட்டன.
Texas Zoo researchers record unusual animal behavior during solar eclipse, News 18. மரங்களின் இலைகளில் உள்ள சிறிய இடைவெளிகள் சிறு சிறு புகைப்பட கருவிகளாகி சூரிய கிரகணத்தை பிறை நிலவு போன்ற வெவ்வேறு வடிவங்களில் தரைகளில் சுவற்றில் காட்டின. இந்தியா. மிக தொன்மையான ரிக்வேதத்தில் அத்திரி மகரிஷி கிரகணங்களை தேவ அசுரர்களை உவமையாக்கிச் சொல்கிறார். 5வது பகுதியில் 40வது சூக்தத்தில் இவ்வாறு சொல்கிறார். யத்த சூரிய ஸ்வர்பானு தமச வித்யாத சுரா. அசுரர்களின் வழி தோன்றலான ஸ்வர்பானு உன்னை இருளில் மூழ்கடிக்கிறான். சூரியனே, அனைத்து உயிரினமும் எங்கிருக்கிறோம் என அறியாமல் திகைக்கின்றன. இந்திரனே, இந்த ஸ்வர்பானு வானின் கீழ் விரித்திருக்கும் இந்த வலையை எப்போது அகற்றுவாய்? ஸ்வர்பானு என்றால் வானில் இருக்கும் ஒளியை தொடர்பவர் என்று பொருள். இந்த ஸ்வர்பானு ஸ்வர்க்கத்தைச் சேர்ந்தவர் இல்லை, அவர் பூமியிலிருந்து வருபவர். நிலவு பூமிக்கு இயற்கையாய் அமைந்த செயற்கைக்கோள் என்பது இதன் பொருள். சந்திரனின் நிழல் சூரியனின் பரப்பில் பெரும்பாலும் விழும்போது சூரிய நிற மண்டலம் சிவப்பாக காட்சியளிப்பதே சிவப்பு ஆடு என்றும், முழு கிரகணத்தின் போது தெரியும் சூரியனை சுற்றியுள்ள ஒளிவட்டத்தை வெள்ளாடு என்றும் அத்ரி வர்ணிக்கிறார். இரவின் இருளுக்கும் கிரகண இருளுக்கும் மாறுபாடு உண்டெனவும் அவர் சொல்கிறார். யாஸ்கர் தனது நிருக்கத்திலும் 2-6, கௌதம மகரிஷி தனது பாடலிலும் ரிக் 1:84-15 கிரகணம் பற்றி பேசுகின்றனர். சங்கத்தமிழ் இலக்கியத்தில் நிறைய இடங்களில் சந்திரனை ராகு என்னும் பாம்பு விழுங்கும். அகம் 114, 313, புறம் 260, சிறுபான் 185, பரி 10-76, குரு 395, நட் 128, 377, பெரு 383, கலி 4 இடங்கள் கருத்து வருகிறது. சூரிய கிரகணம் பற்றி புறநானூறு பாடல் எண் 174 மாரோக்கத்து நப்பசலையார் பாடுகிறார். அணங்குடை அவுணர் கணம் கொண்டு ஒளித்தன சேன் விலங்கு சிறப்பின் ஞாயிறு காணாது இருள் கண் கெடுத்த பரிதி ஞாலத்து இடும்பை கொள் பருவரல் தீர கடுந்திரல் அஞ்சன உருவன் தந்து நிறுத்தாங்கு அரசிழந்து இருந்த அல்லற்காலை. இந்த பாடல் கிரகணம் பற்றி சொல்கிறது என்றும், இது மகாபாரத போரில் சூரியனை கண்ணபிரான் தன் சக்கரத்தால் சிறிது நேரம் மறைத்து ஜெயத்ரதன் கௌரவ சேனையின் முன்பகுதிக்கு வந்தபோது சக்கரத்தை விலக்கி சூரியனை காட்டினார் என்றும் இரு வகைகளில் சொல்கிறார்கள்.
புறநானூற்றில் சூரிய கிரகணம், சூரிய கிரகணம் இன் புறநானூறு, sisnambava.org.uk. ஏன், எதற்கு, எப்படி என கேள்விகள் கேட்காவிடில் புரிதல்கள் இல்லை. ராமாயணம், மகாபாரதம், அகநானூறு, புறநானூறு, வேதங்கள், இந்திய திரிகோண விதிகள் மற்றும் விளக்கங்களில் தென்படும் கிரகண செய்திகளை நாம் வெளிக்கொணர வேண்டும். இதற்கெல்லாம் மொழி எல்லைகளை வகுக்கக்கூடாது. பாரதியின் கவிதை கிரகணம் பற்றியதல்ல, ஆனால் இங்கு சொல்லத்தக்கது. சாதாரண வருஷத்திய தூமகேது திணையின் மீது பனை நின்றாங்கு மணிச்சிறு மீன் விசை வளர்வாள் ஒளிதர கீழ்த்திசை வெள்ளியை கேண்மை கொண்டிலங்கு தூமகேது சுடரே வாராய். எண்ணில் பல கோடி யோசனை எல்லை எண்ணிலா மேன்மை இயன்றதோர் வாயுவால் புனைந்த நின்னோடு வால் போல தென்கின்றார். மண்ணகத்தினையும் வால் கொடுத்து ஈண்டி ஏழையோர் கேதும் இடர் செய்யாதே நீ போதி என்கின்றார். புதுமைகள் ஆயிரம் நினைக்குறித்தறிஞர் நிகழ்த்துகின்றனரால். பாரத நாட்டில் பரவிய எம்மனோர் நூற்கணம் மறந்து பல் நூற்றாண்டாயின. உனதியல் அந்நியர் உரைத்திடக் கேட்டே தெரிந்தனம் எம்முளே தெரிந்தவர் ஈங்கில்லை. வாராய் சுடரே வார்த்தைகள் சில கேட்பேன். தீயோர்க்கெல்லாம் தீவினை விளைத்து தொல்புவி அதனை துயர்கெட வாழ்தினி போவை என்கின்றார். பொய்யோ மெய்யோ? ஆதித்தலைவி ஆணையின்படி சலித்திடும் தன்மையால் தண்டம் நீ செய்வது புவியினை புனிதமாய் புனைந்ததற்கே என விளம்புகின்றனர். அது மெய்யோ பொய்யோ? ஆண்டோர் 75இனில் ஒருமுறை மண்ணினை நீ அணுகும் வழக்கினை ஆயினும் இம்முறை வரவினில் எண்ணிலா புதுமைகள் விளையும் என்கின்றனர். பொய்யோ மெய்யோ? சித்திகள் பலவும் சிறந்திடு ஞானமும் மீட்டும் எம்மிடை நீ வரவினால் விளைவதாய் புகழுகின்றனர். அது பொய்யோ மெய்யோ? உசாவித்துணை. How the ancient art of eclipse prediction became an exact science. Quanta Magazine by Joshua Sokol. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பானுமதி நடராஜன். சிறு முன்னுரை. பானுமதி நடராஜன் வங்கியில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு பெற்ற வணிக இயல் முதுகலை பட்டதாரி ஆவார். 2017இலிருந்து எழுதி வருகிறார். கதை, கட்டுரை, கவிதை, நாடகம் என்று பல திறக்குகளில் வலம் வருகிறார். ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாகி உள்ளது. குறுநாவல் போட்டியிலும் சிறுகதை போட்டிகளிலும் பரிசுகள் பெற்றுள்ளார்.